Arjuna விருது வழங்கிய மத்திய அரசுக்கு தமிழக பாரா பேட்மிண்டன் வீராங்கனை துளசிமதி முருகேசன் நன்றி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக்ஸில் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்ற காஞ்சிபுரத்தை சேர்ந்த துளசிமதி முருகேசனுக்கு மத்திய அரசு அர்ஜுனா விருது அறிவித்துள்ளது. இதுகுறித்து நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தருணம் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் விருதை வழங்கிய மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார்.
குடிசை வீட்டில் வளர்ந்து அடுத்த வேளை சாப்பாடே கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அப்படிலாம் இருக்கிறப்ப மழை வந்துடும், வர்தா புயல்லாம் வந்து வீடே இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் அப்படியெல்லாம் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு பேட்டு வாங்க காசு இல்லாமல் நான் பூஸ்ட் ஃப்ரீ ராக்கெட்டில் தான் நான் விளையாடவே ஸ்டார்ட் பண்ணேன். அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இந்த ஸ்போர்ட்டை எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னோடய அப்பா. 13 years of his hard work நான் இங்கே நிற்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு தான் இந்த அவார்டை டெடிகேட் பண்ணுறேன். அப்புறம் என்னோடய அம்மா, என்னோடய வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அப்பா இருக்கார், எங்களோட வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அம்மா தான் இருக்காங்க. நான் அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிவிட்டு அவங்களுக்கும் இந்த அவார்டை டெடிகேட் பண்ணிக்கிறேன்.